வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எடப்பாடி இல்லாத அதிமுக சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போறோம். அதே போல ஓபிஎஸும் சசிகலாவுமே இன்னும் ஒன்றுபடலை. இவங்க எப்படி வந்து தனித்தனியா வந்து எடப்பாடி கிட்ட சேருவாங்களா இல்லை ஒன்னா சேருவாங்களா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருக்கிறது. நேற்றுக்கு கேசி பழனிசாமி ஒரு தொலைக்காட்சியில் சொல்லும்போது கூட இந்த விஷயங்களை சொன்னாரு. அதே போல இவங்களே என்ன ஒற்றுமையாகல, அவங்க எப்படிங்க அதிமுக ஒருங்கிணைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒருங்கிணைப்பு குழுவே தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறது, இவங்க எப்படி ஒற்றுமையாக முடியுங்கிற கேள்வி. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்க போகுது? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. குறிப்பா வந்து வேலுமணி அவர்கள் வந்து பாஜக பக்கம் சாயிறாரு, இந்த பக்கம் வந்து ஓபிஎஸ் வந்து பாஜக இருக்காரு, சசிகலாவும் மறைமுகமாக பாஜக ஆதரவாளராக இருக்கிறார். ஸோ இப்படி இருக்கும்போது இவர்கள் எல்லாம் கொடுக்கிற ப்ரெஷர்னால அதிமுக ஒரு மாற்றம் ஏற்படுமா? அதுவும் குறிப்பா வந்து எடப்பாடியோட தலைமையை மாற்ற அளவுக்கு அது வந்து மாறுமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. வாக்கு சதவீதத்துல நம்ம வந்து 1% முன்னேறி இருக்கோம்னு எடப்பாடி ஒரு பக்கம் சொல்றாரு. நாங்க பாருங்க, எங்களை வந்து நோட்டாவுக்கு கீழே இருக்கிற கட்சின்னு சொன்னீங்க, ஆனா நாங்க 18% எங்க கூட்டணி எடுத்திருக்கிறதுன்னு இவரு பாஜக ஒரு பக்கம் கிளைம் பண்றாங்க. அந்த 18% எங்கேருந்து வந்தது? பாமகவுடைய ஒரு 4%, தினகரன் அண்ட் ஓபிஎஸோட ஒரு 5%, இதெல்லாம் தான் வந்து ஒரு பெரிய பிளஸ் யாருக்கு? பாஜகவுக்கு. இப்ப நீங்க தனித்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை 32% எடுத்தாரு, சௌமியா 32% எடுத்தாங்க, 31% நயினார் நாகேந்திரன் எடுத்தாரு. அதே போல இவர் நம்ம ஓபிஎஸும் அந்த ரேஞ்சுக்கு எடுத்தாரு, இவர் நம்ம தினகரன் எடுத்தாரு. இது எல்லாமே அந்த 30% நெருங்கினதால இந்த 18% வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பாஜகவுக்கு பெரிய இதா தெரியுதுங்க. ஒருவேளை அப்படியே தூக்கி பாஜகல இருந்து பாமகவை எடுத்துட்டீங்க, தினகரனை எடுத்துட்டீங்க, ஓபிஎஸ் எடுத்துட்டீங்கன்னா அது 5-6% மேல இருக்காது. அதான் பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் என்றுமே நம்புவதற்கு இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த இடத்துல இதை சரியா பயன்படுத்திக்கிறது பாஜக. அதாவது எடப்பாடி கிட்ட போகாத ஒரு குரூப் இருக்காங்க இல்லையா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதே போல கடைசி நேரத்துல பாமகவும் இங்க வந்தது. அதனாலதான் இந்த 18% சாத்தியமானது. ஸோ அந்த புரிதல் இல்லை. இப்ப நீங்க அது கோயம்புத்தூர்ல வந்து பாமக ஓட்டு இருக்கானா கிடையாது, அது பாஜகவோட உண்மையான அண்ணாமலைக்கான ஓட்டு அது. அதே போல நயினார் நாகேந்திரனோட ஓட்டு, அதுல எல்லாம் வந்து ஒரு அவங்களோட இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி அது. நாளைக்கு பாஜக வேற வேட்பாளர் நிறுத்தினீங்கன்னா அது சுத்தமா வராது, 15% கூட வராது. அதுதான் உண்மை. ஸோ இந்த நிலைமையை பாஜக புரிஞ்சுக்கிறோங்கிறத தான் நம்ம சொல்ல வரோம். ஸோ அதனால எடப்பாடி அவர்கள் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு உறுதியாக சொல்றாரு.
அதனால பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாக்கிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததாகவும், இப்ப எடப்பாடி இல்லாத அதிமுகனா யார்? எஸ்பி வேலுமணி, ஓபிஎஸ், சசிகலா, இவங்க எல்லாரையும் வச்சு ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒரு விஷயத்த பண்ணலாமாங்கிற மாதிரி டிசைட் பண்றாங்க. அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் கூட சேர்த்து இப்போ ஒரு 3 பேர் சேர்த்துருக்காங்க, 9 பேர் ஆயிட்டாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் எடப்பாடி அவர்கள் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கிறோம் ஒன்னா இருக்கிறோம்னு சொல்லி 24 நாடாளுமன்ற தொகுதிகளோட இதை முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்துக்கலாம்னு சொல்லி தள்ளி வச்சிருக்கிறது காரணம் அதான் அவங்க தேவைப்பட்ட மாவட்டங்கள், அதனால அது பிரச்சனை இல்லை. அதனாலதான் இந்த தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டம், இந்த இது டெல்டா மாவட்டத்தில் முதல்ல முடிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடிக்கு எதிரான அந்த மனநிலை அப்படிங்கிறது வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல ஆல்டர்னேட் டு எடப்பாடி அப்படின்னா அது எப்படி வந்து மாறும், எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருகிறது. எடப்பாடிக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறதா உண்மையிலேயே அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு எதிரான ஒரு சம்பவம் இது, எடப்பாடிக்கு எதிரான ஒரு அமைப்பை உருவாக்க முடியுமா அதிமுகல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கு ஓபிஎஸ், சசிகலா போன்றோர் ஒத்துழைத்தால் நிச்சயமாக வந்து ஒரு புது அதிமுகவை உருவாக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது BJP. BJP யும் அந்த பேக்ரவுண்ட்ல இருக்குங்கிறாங்க. பட் எஸ்பி வேலுமணி இருந்தாலே BJP கூட இருக்க மாதிரி தான் அர்த்தம். ஸோ அந்த அந்த விஷயத்த ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. செல்லூர் ராஜு ஒரு பக்கம் அதிருப்தியா இருக்காரு எடப்பாடி மேல. ஸோ இப்படி அந்த அதிருப்தியாளர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வேறு மாதிரியான முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நான் கூட சொன்னேன் நேற்று எஸ்பி வேலுமணி கிட்ட சொன்ன பியூஷ் கோயல் என்ன சொல்றேன்னா, டிசம்பர் வரைக்கும் பார்ப்பாங்க, அவங்க ஒத்துழைக்கல அப்படின்னா நம்ம வேறு மாதிரியான விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் இது. ஸோ எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்க முடியுமான்னு பாருங்க. 2026 ஒரு ஸ்ட்ராங்கான அதிமுக, பாஜகவோட கூட்டணி வைக்கிற மாதிரியான அதிமுக நம்ம ஆட்சிக்கு வரணும், திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு முடிவை எடுங்க. ஏன்னா இப்போ 23% நீங்க வச்சிருக்கீங்க, நாங்கள் 18% வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 40-42% வருது. இந்த 42% வச்சு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஃபைட் கொடுத்தோம் அப்படின்னா ஆட்சிக்கே வரலாம் அப்படிங்கிறது பியூஷ் கோயலோட கணக்கு. அதை தான் வந்து வேலுமணியும் வந்து இவர்கிட்ட பேசினார், யாரு, எடப்பாடி கிட்ட பேசினார். ஸோ இதுக்கு வந்து ஒரு டீமே உருவாயிருக்கு. சிவிசண்முகம், KP Anbazhagan, நம்ம இவர் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, இவங்கெல்லாம் நத்தம் விஸ்வநாதன், இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. பட் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு தலைவரை உருவாக்குவது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்போ எமர்ஜ் ஆயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. பட் திடீர்னு அவரை பின்வாங்க வைப்பதோ அல்லது அது வந்து அதிமுக ஒரு பின்னடைவை தான் சந்திக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த 23% அப்படியே நம்ம வாக்குகளாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா, இங்க இந்த 18% சேர்த்து நம்ம அதிமுக பாஜக கூட்டணியோட ஒரு ஆட்சியை அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு எஸ்பி வேலுமணி வராரு. அப்படிலாம் இல்லை, எடப்பாடி என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நம்மளே ஆட்சி அமைக்கலாம், நமக்கு பெருவாரியான வாக்குகள் கிடைக்கும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்து இருங்கன்னு அவர் சொல்றாரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிற ஒரு முயற்சியாக, தன்னுடைய தலையெழுத்தை மாற்றுகிற ஒரு முயற்சி அதிமுக அதில் செய்யறாங்க. அதனால அதிமுக தன்னோட கண்ட்ரோல்ல இருக்கணும் தான் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பட் அது அவருக்கு பயன்பெற போகிறதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு, ஓபிஎஸ் வந்து பாஜக ஆதரவு இல்லாம இருக்க மாட்டாரு அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். வெங்கையா நாயுடு காலில் போய் விழுறாரு. அதெல்லாம் தேவையற்ற ஒன்றுங்க, தேவையற்ற ஒன்று, அதெல்லாம் தேவையே இல்லை. பட் இந்த காலில் விழும் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் முதல்ல. அதாவது தன்னுடைய சாதியை நீங்க அங்க போய் அடமானம் வைக்கிறீங்க, அதுதான் நம்ம சொல்லணும். ஸோ ஓபிஎஸ் அந்த மாதிரி செய்வதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது அவருக்கு நம்ம புரிய வைக்கணும்னு இல்லை, சந்தர்ப்ப சூழலே அப்படி செய்கிறாரோங்கிற சந்தேகத்தை தான் அது எழுப்புகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுகவை விட மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக திமுக மாறிவிட்டது. அதனால 2026 ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு தான். ஈவன் நீங்க பாஜக, அதிமுக, பாமக சேர்ந்தாலுமே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 40% ஆகாது. அதுல இருந்து ஒரு 3-4% கழட்டிட்டு திமுக தான் வரும். ஸோ அதுவும் சொல்றேன், ஏன்னா BJP க்கு எதிரான வாக்குகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். நீங்க பாருங்க, பொறுத்திருந்து பாருங்கள், திமுகவுடைய வாக்குகள் அதிகரிக்குமே தவிர குறையாது. 40-45% அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க 2026. ஸோ அதுதான் என்னுடைய கணிப்பு. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு என்ன மாதிரியான எதிர்காலம் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, நிஜமாவே தெரியல. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இவங்க போற கணக்கு பார்த்தா எடப்பாடியே கழட்டி விட்டுருவாங்களோங்கிற சந்தேகம் தான் இருக்கு. அதனால தான் எடப்பாடி இல்லாத அதிமுக சாத்தியமா அப்படின்னு கேட்கிறோம். பட் சாத்தியமற்ற ஒன்று அப்படின்னு தான் இப்போதைக்கு சூழல் இருக்கு. அதாவதுங்க, அதிமுக எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் 2019 நடந்த விஷயம், 2021க்கு அப்புறம் OPS கழட்டி விட்டது, இது எல்லாமே நடந்தது இல்லையா? அதே போல அவர்களும் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு துரோகத்தை செய்தவருக்கு இன்னொரு துரோகம் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது எப்பவுமே. ஸோ அந்த மாதிரி எடப்பாடிக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. பார்க்கலாம் என்ன நடக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். Thank you and bye to you.